வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனை என்று ட்ரம்ப் சொன்னதும் உலகமே ஒரு நிமிடம் சிந்தித்தது, அடுத்த நிமிடமே சிரித்தது. என்ன காரணம் என்று வாருங்கள் பார்க்கலாம். உலக வங்கியில் கடன் வாங்கி இது நம்ம சொந்த பணம்னு பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கும் நாடு பாகிஸ்தான். உள்நாட்டு கலவரம் நடக்கும் பொழுது போலீஸ்காரர்களும் போராட்டக்காரர்களும் ஒரே டீ கடையில் ஒரே டேபிளில் அமர்ந்து டீ குடிக்கிறார்கள். இதுதான் போராட்டமாம். ஆப்கானிஸ்தானோடு எல்லையில் பிரச்சனை, அதிலும் டிடிபி, அல்கொய்தா எல்லாரும் யார் வீட்டில் குண்டு வைக்கணும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. பலூச்சிஸ்தான் பிரிவினை நம்ம நாட்டில் இல்லையே இல்லைன்னு மறுத்த பாகிஸ்தான் எல்லை ஓரங்களில் டேங்கிகளை கொண்டு போய் நிப்பாட்டுது. India ஆப்கானிஸ்தான் இடையே தண்ணி பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு தன் நாட்டு மக்களிடம் விவசாயிகளை மனதில் வெறுப்பை விதைத்து கொண்டுள்ளது. ஆனால் ஆப்கானிஸ்தான் இந்தியாவுடன் சுமூகமான முறையில் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் தவிக்கிறது. சீனாவிடம் இருந்து கடன் வாங்கி நன்றி சீனா அப்படின்னு சொன்னதும், அடப்பாவி, சாலை நம்மோடது தானே, இல்லை சீனாவோடதா அப்படின்னு குழம்பி போய் நின்றுக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற நேரத்தில் அணு ஆயுதம் செய்கிறோம், அணு ஆயுத சோதனை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரே காமெடியாக பேசிக்கிட்டு இருக்கு பாகிஸ்தான். அது அணு ஆயுத நாள் இல்லை, பாகிஸ்தானோட அணு ஆயுதத்தோட நினைவு நாள்னு செப்பேட்டில் எழுதி வைக்க வேண்டியிருக்கும். கையில் குண்டு இல்லை, ஆனால் ப்ரெஸ் மீடியா இருக்கே. பாகிஸ்தான் சோதனை பண்ணது அணு ஆயுதம் இல்லை, உலகத்தோட பொறுமையைத்தான்.